Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பரான ஒரு 3 டீ டைம் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக சூப்பராக நம்ம பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஆனியன் பக்கோடா நல்லா மொறு மொறுன்னு சூப்பர் டேஸ்ட்டில் ஒரு 10 நிமிஷம் தான் ஆகும் இது செய்கிறதுக்கு. நினச்ச உடனே டக்குன்னு டீ போடுற டைமில் நம்ம ரெடி பண்ணிடலாம். நான் இன்றைக்கி 2 ஆனியன் எடுத்துக்கிறேன். ரொம்ப மெல்லிசாக கட் பண்ண வேண்டாம், கொஞ்சம் திண்ணமாக கட் பண்ணிவிட்டு அதை வந்து உதுத்து விட்டுக்கிடலாம். இப்போ இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனியன்லேருந்து இப்போ நமக்கு தண்ணி எல்லாமே வெளியில் வந்துடும். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி இஞ்சி பூண்டு நச்சு தான் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கறி லீவ்ஸ், அப்புறம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிடலாம். இதுக்கு வந்து மஞ்சள் தூள் வந்து கம்பல்சரி கிடையாது, வேணால் நம்ம வந்து சேர்த்துக்கிடலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். அப்புறம் காரத்துக்கு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துருக்கிறேன். இது கூட நம்ம கடலை மாவும் அரிசி மாவும் சேர்க்கணும். கடலை மாவு ஒரு கப் எடுத்துக்கிட்டோன்னா அரை கப் அளவுக்கு நம்ம அரிசி மாவு. ஸோ கடலை மாவு எவ்வளோ எடுத்துருக்கோமோ அதில் பாதி அளவு நம்ம அரிசி மாவு எடுத்துக்கிட்டோன்னா சாஃப்டாகவும் இருக்கும், நல்லா கிறிஸ்பியாகவும் நமக்கு இருக்கும். கரெக்டான அளவு அதுதான். உங்களுக்கு இப்போ கப்போட அளவு தெரியலனாலும் ஃபஸ்ட்டு 2 ஸ்பூன் கடலை மாவு 1 ஸ்பூன் அரிசி மாவும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் தேவைக்கு ஏற்ற மாதிரி ரெண்டையும் நம்ம சேர்த்துக்கிடலாம். ரொம்ப அதிகமாக அந்த மாவு கடலை மாவு இருக்கக்கூடாது, ஆனியன் தான் அதிகமாக நமக்கு தெரியணும். நல்லா சூடான ஆயில் ஒரு ஸ்பூன் நம்ம சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி தண்ணி தெளித்து லைட்டாக நம்ம வந்து பிசைஞ்சிக்கிடணும். ரொம்ப வந்து மாவு இல்லாமல் இருக்கணும். நான் இப்போ காமிக்கிறேன், இந்த பதத்துக்கு இருக்கணும். ஆனியன் நல்லா தெரியணும், ரொம்ப தண்ணியாகவும் இல்லை. மாவு அதிகமாக போட்டோன்னா போண்டாக்கு மாதிரி நமக்கு ஆயிரும் குளு குளுன்னு. அதை மாதிரி இல்லாமல் இதை மாதிரி தான் இருக்கும். லைட்டாக தண்ணி தெளித்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு டைம் செக் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா கூட கட் பண்ணி சேர்த்துக்கிடலாம். ஆனால் சாப்பிடும்போது டிஸ்டர்பன்ஸாக இருக்கும்னு நான் வந்து சேர்க்கலை. இப்போ ஆயில் சூடானதும் அப்படியே உதிரி உதிரியாக போட்டு பொரித்து எடுத்துட வேண்டியதுதான். டக்குன்னு ரெடி ஆயிரும். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கொஞ்சம் போட்டுட்டு கொஞ்சம் பபிள்ஸ் அடங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து திருப்பி போட்டுக்கலாம். நல்லா சூடானதுக்கப்புறம் மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு உள்ளே போட வேண்டியதுதான். அப்புறம் டெம்பரேச்சர் வந்து நமக்கு கரெக்டாயிரும். அவ்வளோதான், நல்லா சூப்பராக நமக்கு வெந்துட்டு இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து மாவு வந்து கம்மியாக இருக்க மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ நம்ம பொரித்து எடுத்ததும் நமக்கு வந்து கரெக்டான அளவாக இருக்கும். ஸோ ரொம்ப அதிகமாக நம்ம கடலை மாவு போட்டால் மாவு அதிகமாக இருக்கும். ஸோ நமக்கு வெங்காயம் தான் நல்லா தெரிகிற மாதிரி இருக்கணும். பொரிச்சு எடுக்கும்போது இதை மாதிரி ரொம்ப சூப்பர், ரொம்ப ரொம்ப கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து மரவள்ளிக்கிழங்குல வந்து குச்சி சிப்ஸ் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுவும் ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாம். ஒரு சின்ன துண்டு மரவள்ளிக்கிழங்கு நமக்கு இருந்தாலே போதும், டக்குன்னு நம்ம வந்து வீட்டிலே ரெடி பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு அந்த மேலே உள்ள தோலெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். இனி வந்து நம்ம ரொம்ப மெல்லிசாக வந்து வாழைக்காலாம் சீவோம்ல, அதில் சீவிக்கலாம். அல்லது எப்படினாலும் நம்ம வந்து குச்சி குச்சாக அந்த ஷேப்க்கு வந்து கட் பண்ணணும். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து பஜ்ஜி வாழைக்காய் பஜ்ஜிக்கு சீவுற மாதிரி சீவிட்டு அதுக்கடுத்து சின்ன சின்ன துண்டாக நம்ம போடலாம். ரொம்ப பெருசாக வேண்டாம், வேகிறதுக்கும் லேட் ஆகும், அந்தளவுக்கு சாஃப்டாக இருக்காது பெருசாக நம்ம எடுத்துக்கிட்டோன்னா. அதனால் கொஞ்சம் வந்து சைஸ் திக்னஸ் கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சீக்கிரம் வெந்துடும், நல்ல கிறிஸ்பியாகவும் நமக்கு இருக்கும், ஹார்டாக இருக்காது. ஸோ இனி வந்து ஒரு 2-3 சேர்த்து வச்சு இதை மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிட்டோன்னா சூப்பராக நமக்கு ரெடி ஆயிரும். ஒரே சைஸில் இருக்கணும்னு அவசியம் இல்லை, நமக்கு விருப்பப்பட்ட மாதிரி நம்ம கட் பண்ணிக்கலாம். இதை வந்து ஒரு தண்ணி வந்து போட்டு அலசிக்கலாம், நார்மல் வாட்டரில் தான். இதுலேருந்து கொஞ்சம் மாவு மாதிரி வரும், அதெல்லாம் நமக்கு கீழே படிஞ்சிரும். ஊரெல்லாம் வைக்க வேண்டாம், லைட்டாக அலசிட்டு ஒரு காட்டன் கிளாத்தில் போட்டு வீட்டுக்குள்ளே காய வச்சிடலாம். ரொம்ப காயணும்னு இல்லை, அந்த ஈரப்பதம் மட்டும் போகிற அளவுக்கு தான். ஒரு 20 நிமிஷம் வந்து நம்ம ஃபேன் கீழே வச்சுருந்தோன்னா ரெடி ஆயிரும். அவ்வளோதான். நல்லா சூடான எண்ணெயில் நம்ம போட்டு பொரிச்சு எடுத்துட வேண்டியதான். சீக்கிரமாகவும் நமக்கு நல்லாவே வெந்துடும். நம்ம மெல்லிசாக தான் கட் பண்ணியிருக்கிறதுனால கொஞ்சமாக ஃப்ளேவருக்கு கறி லீவ்ஸும் நம்ம சேர்த்துட்டு நம்ம பொரித்து எடுத்துட வேண்டியதான். ஸோ இப்போ கலர் பபிள்ஸ் கொஞ்சம் அடங்கிட்டு கலர் கொடுத்துட்டு நான் இப்போ எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இந்த சூடோட நம்ம உப்பும் மிளகாய் தூளும் போட்டு உடனே நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். சாப்பிட்டு பார்த்துட்டு நம்ம வந்து காரத்தையும் உப்பையும் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். ரொம்ப சூப்பராக நல்லா மொறு மொறுன்னு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து முறுக்கு, பொட்டுக்கடலை முறுக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது ரொம்ப ஈஸி. நம்மக்கிட்ட அரிசி மாவு மட்டும் இருந்துச்சுன்னா டக்குன்னு நம்ம வந்து செஞ்சிடலாம். ஸோ ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கிட்டோம்னா அரை கப் பொட்டுக்கடலை மாவு. இப்போ பொட்டு கடலையாக தான் இருக்குது அப்படின்னா ஒரு கப் அரிசி மாவு எடுத்துட்டோன்னா கால் கப் பொட்டுக்கடலை மாவு. அதை மிக்சியில் நம்ம திரிச்சோன்னா அரை கப்பாக நமக்கு வரும். ஸோ அளவு வந்து கரெக்டாக இருக்கும். நான் இன்றைக்கி 2 கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். ஸோ அதுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு நான் சலிச்சு எடுத்து வச்ச பொட்டுக்கடலை மாவு ரெடியாக இருக்குது. இப்போ ரெண்டுமே நல்லா சலிச்சு தான் நம்ம எடுத்துக்கணும். அப்போ தான் முறுக்கு வந்து ஆயிலில் போட்டோன்னா வெடிக்காது, விரிசல் அதை மாதிரிலாம் வராமல் இருக்காது. இப்போ கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் நம்ம சேர்த்துக்கிடலாம். ஓமம் வந்து நல்லா உள்ளங்கையில் வச்சு நல்லா கசக்கி வந்து இதில் சேர்த்துக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். இதுக்கு பதில் எள் அல்லது சீரகம் கூட நம்ம சேர்த்துக்கிடலாம். இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லா பக்கத்துலேயும் உப்பு போடுற மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா சூடான ஆயில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம இதனுடைய சேர்த்துக்கிடணும்.
பட்டர் கூட நம்ம சேர்த்துக்கிடலாம். நான் இன்றைக்கி ஆயில் தான் சேர்த்துருக்கேன். நல்லா எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிட்டதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம வந்து முறுக்கு மாவு பிசையோல அதை மாதிரி பிசைஞ்சுக்கணும். ரொம்ப டைட்டாக இல்லாமல் கொஞ்சம் தளர்வாக பிசைஞ்சு எடுத்துக்கிடலாம். தண்ணி ரொம்ப அதிகமாக ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சு ரெடியாக இருக்குது. இப்போ வந்து நம்ம ஆயில் சூடு பண்ணிவிட்டு அச்சில் வச்சு ஃபஸ்ட்டு ஒரு டைம் சுற்றி பார்க்கணும் நமக்கு எப்படி வருதுன்னு. அந்தந்து போகாமல் நமக்கு கரெக்டாக வந்துச்சுன்னா அப்படி நம்ம சுட்டுறலாம். இல்லை அந்தந்து போச்சுன்னா கொஞ்சம் தண்ணி பத்தலாம் எடுத்தோம். ஸோ தண்ணியை கொஞ்சம் தெளிச்சுட்டு திருப்பி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து புழிஞ்சிட வேண்டியதுதான். இந்த டைமில் உப்பும் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். கொஞ்சம் தூக்கலாக இருக்க மாதிரி இருக்கும்போது நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து ஒரு கரண்டியோட பேக் சைடில் ஆயில் தடவிட்டு பிழிஞ்சு பார்க்கலாம். எனக்கு கரெக்டாக தான் இருக்குது. இப்போ நம்ம வந்து எல்லாத்தையும் டேரெக்டானாலும் ஆயிலில் போட்டு புழிஞ்சிடலாம். இல்லைனா இதை மாதிரி தனித்தனியாக கரண்டியில் வந்து ஒரு 2 கரண்டி வச்சிட்டிங்கன்னா அல்லது பிளேட்டோட பேக் சைட்லேயும் இதே மாதிரி சுற்றி வச்சிட்டோம் அப்படின்னா ஆயில் சூடானதும் டக்கு டக்குன்னு போட்டு நம்ம வந்து பொரிச்சு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ ஆயில் நல்லாவே சூடாக இருக்குது. ஸோ மீடியம் ஹீட்டில் மாற்றிட்டு உள்ளே போட்டுற வேண்டியதான் நம்ம. இதுக்கு வந்து கொஞ்சம் பபிள்ஸ் அடங்குனதுக்கப்புறம் திருப்பி நம்ம போடணும். சில முறுக்குக்கு வந்து கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் பார்த்து எடுத்துக்கிட்டால் கரெக்டாக இருக்கும். சில முறுக்குக்கு கலர் வந்து சீக்கிரமாகவே கொடுக்காது. அப்போது வந்து நம்ம அந்த பபிள்ஸ் வந்து அடங்குறதை பார்த்து வெந்துட்டுன்னு அர்த்தம். அப்போது நம்ம வந்து வெளியில் எடுத்துடலாம். இது ரொம்ப ஈஸி. அரிசி மாவு மட்டும் இருந்தால் போதும். நம்ம ஒரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ளே நிறைய முறுக்கு நம்ம வந்து சுட்டு எடுத்துடலாம். ஒரு பக்கம் வெந்ததும் அடுத்த பக்கம் திருப்பி போட்டு பபிள்ஸ் அடங்குனதும் எடுத்துட வேண்டியதான். அவ்வளோதான். சூப்பரான நல்ல டேஸ்ட்டில் கிறிஸ்பியாக நமக்கு வந்து பொட்டுக்கடலை முறுக்கு ரெடி ஆகிட்டு. இதை மாதிரி டக்குன்னு இந்த 3 ரெசிபியுமே ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்களுடைய கமெண்ட்ஸை என் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.